அது தொத்தாபுரங்கிற ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துல அனாமிகாங்கிற ஒரு ஏழை பொண்ணு இருந்தா. அந்த பொண்ணோட மாமியார் பேரு சாரதா. அனாமிகாக்கு அம்மா கிடையாது. சாரதா அவங்க அத்தை தான். எதிர் எதிர் வீட்டுல இருந்தாலும் ரெண்டு பேரும் அவ்வளவா பேசிக்கவே மாட்டாங்க. அதுக்கு காரணம் சாரதா கிட்ட நிறைய பணம் இருக்குங்கிறது அனாமிகாவோட எண்ணம். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் Anamika வாசல்ல கோலம் போட்டுட்டு இருந்தா. அதுக்குள்ள லக்ஷ்மி அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்திருந்தா. Anamika, நல்லா அழகா கோலம் போடுற. எங்க வீட்ல கூட ஒரு கோலம் போடுறியா? உன் கோலம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அத பார்த்து நான் கத்துக்கணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா சொல்லித்தரேன் லக்ஷ்மி. இந்த கோலம் முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்க வீட்ல கோலம் போடலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல கோலம் போடுறது முடிஞ்சதுக்கு அப்புறம் லக்ஷ்மியோட வீட்டுக்கு போய் கோலம் போட்டா. சரி Anamika, உன்னோட அத்தை ஊருக்கு போயிருக்காங்கல்ல, அவங்க வீட்டு வாசலையும் பெருக்கி ஒரு கோலம் போட்டா என்னவா? தயவு செஞ்சு அத பத்தி மட்டும் பேசாதீங்க. என்ன Anamika, அவங்கள பத்தி பேசுனாலே இப்படி எரிச்சல் படுறியே, அப்படி அவங்க உனக்கு என்ன செஞ்சாங்க? லக்ஷ்மி, எங்க அப்பா உயிரோட இருக்கும்போது ஹாஸ்பிட்டல்ல உயிருக்கு போராடிட்டு இருந்தாரு. அப்ப பணம் தேவைப்பட்டுச்சு. நீ மட்டும் அப்ப எனக்கு உதவி செய்யலனா எங்க அப்பா உயிரோடவே வந்திருக்க மாட்டாரு. இப்ப வரைக்கும் அவர் படுக்கையாதான் இருக்காரு. ஒரு தடவையாவது அண்ணனை பாக்கணும்னு சொல்லி ஒரு நாள் கூட வந்ததில்ல. பெரிய குடும்பத்துல வாழ்க்கப்பட்டு போனா அண்ணனையே மறந்துருவாங்களா? Anamika, உங்க அத்தைய நீ தப்பா புரிஞ்சுகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். உங்க அப்பாக்கு பிடிக்காத கல்யாணத்தை பண்ணிட்டாங்கன்னு தானே சண்டையே. அவங்க என்ன நிலைமையில இருக்காங்கன்னு உனக்கு என்ன தெரியும்? லக்ஷ்மி Anamika கிட்ட அவங்க அத்தைய பத்தி ஏதோ சொல்ல வரும்போது Anamika கோபமா அந்த இடத்த விட்டு போயிட்டா. நேரா வீட்டுக்கு போய் கோபமா சோஃபால உட்காந்துகிட்டு இருந்தா. அத அவளோட அப்பா படுக்கையில இருந்து பார்த்தாரு. அவ கண்ணீர் விடுறாங்கறத பார்த்ததும் அவர் கூட கண்ணீர் விட்டு அழுதாரு. அப்போ Anamika, நீ எதுக்குப்பா இப்ப அழுதுகிட்டு இருக்க? இப்படி ஒரு தங்கச்சி இருக்காங்கறதையே மறந்து போயிடுப்பா. அப்போ அனாமிகாவோட அப்பா செல்வம் தன்னோட மனசுல,
ஐயோ, என் தங்கச்சி நீ நினைக்கிற மாதிரி இல்லம்மா. அவ ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு. இந்த விஷயத்த உன்கிட்ட எப்படி நான் சொல்லுவேன்? எனக்கு வாய் இருந்தா அவ இப்ப எப்படி இருக்கான்னு சொல்லுவேன். அவ கட்டிக்கிட்டு போனவன் நல்லவன் இல்ல. அந்த வீட்ல அவ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. இந்த விஷயத்த நீ எப்ப புரிஞ்சுக்க போறியோ? கடவுளே, என் பொண்ணுக்கு அவ அத்தை மேல இருக்க கோபத்தை கொஞ்சம் தணிய வைப்பா.
அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டாரு. Anamika வீட்டு வேலை மொத்தத்தையும் முடிச்சிட்டு தன்னோட அப்பா கிட்ட வந்து பேசினா. அப்பா, நான் வேலைக்கு போயிட்டு வரேன். மத்தியானத்துக்குள்ள வீட்டுக்கு வந்துருவேன், ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியில போனா. ஒரு பணக்கார வீட்ல எல்லா வேலையும் முடிச்சிட்டு அன்னைக்கு கூலிய வாங்கிட்டு வந்தா Anamika. அவங்க Anamika சாப்பிடுறதுக்கு தினமும் ஏதாவது கொடுத்து அனுப்புவாங்க. அத Anamika வீட்டுக்கு கொண்டுகிட்டு வருவா. வீட்டுக்கு வந்து அப்பாக்கு கொடுத்துட்டு அவ கூட அதை சாப்பிட்டா. இப்படிதான் இவங்களோட வாழ்க்கை போச்சு. இவங்க வீடு இப்படி இருக்கும்போது அனாமிகாவோட அத்தை சாரதா ஊர்ல இருந்து திரும்ப வந்தாங்க. அவங்கள பாக்கறதுக்காக லக்ஷ்மி அவங்களையும் பிரசாதையும் பாக்கறதுக்கு வந்துட்டு இருந்தா. லக்ஷ்மி வர்றத பார்த்த சாரதா, ஏண்டி லக்ஷ்மி, எனக்கு உதவி செய்ய வந்திருக்கியாம்மா, இல்ல என்ன பார்க்க வந்தியா? ரெண்டுக்கும் தான். தனியா வேலை செய்றீங்களேன்னு உங்கள பார்த்துட்டு அப்படியே உதவி செஞ்சுட்டு போலான்னு வந்தேன். நல்ல பொண்ணு, உனக்கு நல்ல புருஷன் கிடைக்க வேண்டிக்கிறேன். சரி, Anamika எப்படி இருக்கா? அவ என்ன பண்ணிட்டு இருக்கா? அவளுக்கு வேலை கிடைச்சிருச்சு. ஒரு பெரிய பணக்கார வீட்ல வேலை செய்யறா. அந்த வீட்டு எஜமானி ரொம்ப ரொம்ப நல்லவங்க தெரியுமா? ஆனா அந்த முதலாளி எப்ப பார்த்தாலும் கத்திக்கிட்டே இருப்பாரு. சின்ன விஷயத்துக்கு பெரிய விஷயத்துக்கு வந்ததுக்கு போனதுக்கு எல்லாத்துக்கும் கத்திட்டே இருப்பாரு. ஆனாலும் அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு Anamika வேலை செய்யறா. என் புள்ளைக்கு இவ்ளோ கஷ்டமா, எவ்ளோ கஷ்டத்தை பட்டுக்கிட்டு இருக்கா Anamika. அவளை கூப்பிட்டு கொஞ்சம் ஏதாவது பேச வேண்டியதானே? Anamika மேல இவ்ளோ அன்பு இருக்குல்ல, அப்புறம் ஏன் அவகிட்ட போய் பேசக்கூடாது? அவ என்ன பார்த்தாலே முகத்தை திருப்பிக்கிறா, பேசுறதுக்கு அவகாசமே கொடுக்க மாட்றா. இந்த ஜென்மத்துல நடக்காது அப்படின்னு ரொம்ப கவலையா சொன்னாங்க. அதை கேட்டு லக்ஷ்மி கூட ரொம்ப கவலைப்பட்டா. சரிம்மா லக்ஷ்மி, உனக்கும் Anamikaக்கும் சில பலகாரங்களை தரேன். நீ கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அவளுக்கும் கொஞ்சம் கொடு. நான் கொடுத்தேன்னு சொல்லாத. எனக்கு தெரியும் சித்தி அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கொடுத்த பலகாரங்களை எடுத்துட்டு அவளோட வீட்டுக்கு போனா. அவ வீட்டுக்கு போய் கொஞ்சம் பலகாரத்தை எடுத்து வச்சுக்கிட்டு மீதிய Anamika கிட்ட குடுக்கறதுக்கு போனா. Anamika வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டு தன்னோட வீட்டுக்கு திரும்ப வரும்போது Anamikaக்கு குடுக்கறதுக்கு லக்ஷ்மி வந்தா. கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பேசி பலகாரத்தை கொடுத்துட்டு போயிட்டான். இப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாள் சாரதா லக்ஷ்மி வீட்டுக்கு வந்து, அம்மா லக்ஷ்மி, Anamikaவை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, கண்ணுலயே படமாட்டேங்கிறா. என்ன செய்யறதுன்னு புரியல. இது சின்ன விஷயம் தானே சித்தி, அவ எங்க வேலை செய்யறான்னு உனக்கு தெரியும்ல, நேரா அங்கேயே போயிட்டு பார்க்க வேண்டியதானே. ஸ்ரீதேவியை தான் உங்களுக்கு நல்லா தெரியும், அவங்கள பாக்குற மாதிரி போய் Anamikaவை பாருங்க. அட நல்ல ஐடியாவா இருக்கே, இப்பவே போறம்மா, என் கூட கொஞ்சம் வரியாடிமா. நான் வந்தேன்னா Anamikaவுக்கு சந்தேகம் வரும், நீ மட்டும் போயிட்டு வா சித்தி அப்படின்னு சொன்னதும் சாரதா, அது கூட சரிதானே, நானே போய்க்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. Anamika வேலை செய்யற வீட்டுக்கு நடந்து போனாங்க. அங்க போகும்போது அந்த வீட்டு முதலாளி Anamikaவை திட்டிட்டு இருந்தாரு.
நல்ல பொம்மைய உடைச்சு போட்டியே, உனக்கு அறிவே இல்லையா? நேத்து பாத்தா வீட்ட சரியா தொடைக்கல, பூச்செடிக்கு தண்ணி ஊத்தல. எதுக்கு தண்டத்துக்கு நீ இங்க வேல செய்றேன்ற பேர்ல இருக்கன்னு தெர்ல.
பொம்மைய உடைச்சது நான் இல்லங்க, நேத்து நான் தொடச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் குழந்தைங்க உடைச்சிருக்கலாம். அதே மாதிரி செடிக்கு தண்ணி ஊத்துறேன்னு சொன்னேன், அம்மா தான் வேணான்னுட்டாங்க. தண்ணி ஊத்துறதுக்கு தோட்டக்காரன் வருவான்னு சொன்னாங்க. இவ்ளோ சொல்லியும் கேட்காம தொடர்ந்து அந்த ஆளு திட்டிக்கிட்டே இருந்தான். அது எல்லாத்தையும் கேட்ட சாரதா ரொம்ப கவலைப்பட்டு நின்னுட்டு இருந்தாங்க. சாரதாவை பார்த்து அந்த ஆள் திட்டுறத நிறுத்திட்டாரு. Anamika வீட்டுக்குள்ள போயிட்டா. அவரு சாரதாவை வீட்டுக்குள்ள கூப்பிட்டாரு. ஸ்ரீதேவியோட பேசிக்கிட்டு இருந்தாங்க சாரதா. உன்னை பார்த்து எவ்ளோ நாள் ஆச்சு, பேசிட்டு போலான்னு வந்தேன். எப்படி இருக்க, உடம்பு நல்லா இருக்கா?
நான் நல்லா தான் இருக்கேன். ஊருக்குள்ள இருக்கும்போது என்கிட்ட வரவே மாட்ட. இன்னிக்கு என்ன புதுசா வந்திருக்கியே? ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ரொம்ப சந்தோஷம். சாப்பிட்டு தான் போகணும். என் வீட்ல இருக்க வேலைக்காரி ரொம்ப நல்ல பொண்ணு. அவ செய்யற samosa பிரியாணி நீ சாப்ட்ருக்கியா? ரொம்ப அருமையா இருக்கும் தெரியுமா?
கண்டிப்பா இருந்து சாப்பிட்டு போறேன் அப்படின்னு சொன்னாங்க சாரதா. அவங்க மனசுக்குள்ள அவ்ளோ சந்தோஷம். ஏன்னா மொத தடவையா தன்னோட மருமக Anamika செய்யற சாப்பாட சாப்பிட போறாங்க. ஸ்ரீதேவி Anamika கிட்ட samosa பிரியாணிய தயார் பண்ண சொன்னாங்க. அவளும் சரின்னு சொல்லி தயார் பண்ண ஆரம்பிச்சா. மத்தியான சாப்பாடு நேரத்துல ரெடியாச்சு. எல்லாரும் உட்கார்ந்து அத சாப்பிட்டுட்டு அருமையா இருக்குன்னு பாராட்டுனாங்க. இந்த மாதிரி ஒரு பிரியாணிய என் வாழ்க்கையில சாப்பிட்டதில்ல, ரொம்ப நல்லா பண்ணிருக்கா. சாரதா பிரியாணிய சாப்பிட்டுட்டு Anamika வை புகழ்ந்தது மட்டும் இல்லாம ரொம்ப நேரம் அவங்க வீட்லயே இருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் அவங்க வீட்டுக்கே போனாங்க. Anamika வும் அவ வீட்டுக்கு போனா. சாரதா ரொம்ப சந்தோஷமா அவங்க வீட்ல இருந்தாங்க. அப்ப லக்ஷ்மிக்கு ரொம்ப நன்றிய சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையும் சொன்னாங்க. பாருடா பாருடா, மருமக கையால சாப்பாடு சாப்பிட்டாச்சா? அவளோட biryani கை பக்குவத்துக்கு ஹோட்டல் கடை போட்டோம், இந்த ஊர்லயே அவ தான் பணக்காரி. அவ்ளோ நல்லா இருந்தது. ஆனா அந்த ஆளு இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி என் மருமகளை கஷ்டப்படுத்துறான். அது எனக்கு பிடிக்கல. அவ செஞ்ச பிரியாணிய சாப்பிட்டதுக்கு அப்புறமா அவ சொந்தமா ஏன் ஹோட்டல் வைக்க கூடாதுன்னு தோணுச்சு. வைக்கலாம் தான், ஆனா அதுக்கு நிறைய பணம் செலவாகுமே. பணம் தேவைன்னு எனக்கு தெரியாதா? அந்த பணத்தை நான் கொடுக்கறேன். அந்த பணத்தை Anamika க்கு நீ எப்படி குடுக்கறங்கறத யோசிச்சுக்கோ. அப்போ லக்ஷ்மி ஒன்னு சொன்னா. அதுக்கு சாரதா ஓகே சொன்னாங்க. லக்ஷ்மி கிட்ட சொன்ன மாதிரியே Anamika வீட்டுக்கு போய் தனக்கு samosa பிரியாணி வேணும், வீட்டுக்கு சொந்தக்காரங்க வராங்கன்னு சொன்னா. நான் samosa பிரியாணி செய்வேன்னு உனக்கு யார் சொன்னது? மறந்துட்டியா? நீ ஏன் நிறைய தடவை சொல்லிருக்க. சரி அதெல்லாம் விடு, செய்வியா செய்ய மாட்டியா? செஞ்சு தரேன், அதுக்கு தேவையானதெல்லாம் லிஸ்டா குடுக்கறேன், போய் வாங்கிட்டு வா. அதுக்கு லக்ஷ்மியும் சரின்னு சொல்லி லிஸ்ட எழுதிக்கிட்டு மளிகை கடைக்கு போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தா. Anamika உடனடியா வேலையெல்லாம் ஆரம்பிச்சா. அதுக்கப்புறமா samosa பிரியாணிய லக்ஷ்மி வீட்டுக்கு கொண்டு வந்தா. அந்த samosa பிரியாணி ரொம்ப நல்லா இருந்ததுன்னு அவள புகழ்ந்து தள்ளுனா. நிஜமா நல்லா இருந்துச்சா? ஆமா Anamika, நீ மட்டும் ஒரு ஹோட்டல் வச்சேன்னா எப்படி போகும் தெரியுமா? மக்கள் எல்லாரும் கியூல நிப்பாங்க. பணம் இல்லாம இதெல்லாம் செய்ய முடியுமா? என்னால அதெல்லாம் செய்ய முடியாது. நான் சேர்த்து வச்ச காசு கொஞ்சம் இருக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து வியாபாரம் பண்ணலாமா? அப்போ ஒருத்தர் கீழ ஒருத்தர் வேலை செய்ய வேண்டியிருக்காதுல்ல. லக்ஷ்மி சொன்னதை கேட்டு Anamika யோசிக்க ஆரம்பிச்சா. லக்ஷ்மி திரும்ப திரும்ப ஒத்துக்கோ, வியாபாரத்தை ஆரம்பிக்கலாம்னு சொன்னதுனால ஒத்துக்கிட்டான். ரெண்டு பேரும் சேர்ந்து samosa பிரியாணிய விக்க ஆரம்பிச்சாங்க. வியாபாரம் நினைச்ச மாதிரியே நல்லா போச்சு. அது எல்லாத்தையும் பார்த்த அத்தை ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நிறைய பணம் வந்ததுனால Anamika லக்ஷ்மிக்கு பணத்தை கொடுத்தா. லக்ஷ்மி அந்த பணத்தை கொண்டு போய் சாரதா கிட்ட கொடுத்தா.
சாரதா லக்ஷ்மி அங்க வேலை செய்யறதுக்காக அவளுக்கும் கொஞ்சம் பணம் கொடுத்தாங்க. எல்லாரும் சந்தோஷமா வாழ்ந்தாங்க. அந்த சந்தோஷம் ரொம்ப நாள் நிலைக்கல. திடீர்னு அனாமிகாவோட அப்பா இறந்துட்டாரு. Anamika கதறி கதறி அழுதா. விஷயம் தெரிஞ்ச சாரதா அங்க வந்தாங்க. மரியாதையா இங்க இருந்து வெளியே போயிடு. உயிரோட இருக்கும்போது அண்ணன் தெரியல, இப்போ உன் கண்ணுக்கு தெரியுதா? Anamika, வந்தவங்கள்ட்ட இப்படி பேசக்கூடாது. அந்த மாதிரி பேசாத, தப்பு. உனக்கு எதுவும் தெரியாது லக்ஷ்மி, நீ வாய மூடு அப்படின்னு அத்தைய பணம் இருக்கிற திமிர்ல ஆடுறீங்கன்னு பயங்கரமா பேசினா. என்ன தெரியும்னு இப்படி பேசுற Anamika? உங்க அத்தை மட்டும் இல்லனா உங்க அப்பா உயிரோடவே இருந்திருக்க மாட்டாரு. அன்னைக்கு நான் பணம் கொடுத்தேன்னு சொன்னேன்ல, உண்மையிலேயே பணம் கொடுத்தது உங்க அத்தை தான், நான் கிடையாது. நீ biryani ஹோட்டல் வைக்கிறதுக்கு யாரு பணம் கொடுத்தா? உன் அத்தை தான் கொடுத்தாங்க. நீ கஷ்டப்படுறங்கிற ஒரே காரணத்துக்காக தான். அவங்களுக்கு பணம் இருக்குன்னு திமிரு இல்ல, அவங்க புருஷனோட பேச்சு கட்டுப்பட்டு உன்கிட்ட பேசுறதையே விட்டுட்டாங்க. காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டது உங்க அப்பாக்கு பிடிக்கல, அதனால அவர் ஒதுக்கி வச்சுட்டாரு. அந்த கோபத்தினால இவங்களோட புருஷன் உன் பிறந்த வீட்ல யார் கூடயும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அதனாலதான் இவ்ளோ நாள் உங்ககிட்ட இவங்க பேசல. எவ்ளோ நரகம் அனுபவிச்சாங்க தெரியுமா? இப்ப கூட இங்க வர்றதுக்கு எவ்ளோ கஷ்டப்பட்டு வந்திருப்பாங்கன்னு தெரியல அப்படின்னு லக்ஷ்மி நடந்தத சொன்ன உடனேயே Anamika அழுதுட்டான். அத்தைய கையில புடிச்சுக்கிட்டு மன்னிப்பு கேட்டான். இறுதி சடங்குகள் எல்லாம் நடந்து முடிஞ்சுது. அப்படியே நாட்கள் போச்சு. வழக்கம் போல தன்னோட வியாபாரத்தை ஆரம்பிச்ச Anamika அவ அத்தையோட நிர்பந்தத்தால தன்னோட samosa வியாபாரத்தை தொடர்ந்து பண்ணா. நடந்ததையெல்லாம் மறந்து இருக்கிறதுக்கு அவளோட அத்தையே அவளுக்கு உறுதுணையா இருந்தாங்க. நாட்கள் போயிட்டே இருந்தது. வியாபாரமும் நல்லபடியா நடந்துச்சு. நிறைய லாபம் கொடுத்துச்சு. ரெண்டு பேரும் ஒத்துமையா சந்தோஷமா இருந்தாங்க. கோதண்டபுரங்கிற ஒரு சின்ன ஊர்ல Anamika, சாரதா அப்படிங்கிற மாமியார் மருமக வாழ்ந்து வந்தாங்க. மாமியார் நல்லா வெள்ளையா இருப்பாங்க, மருமக கருப்பா இருப்பா. இந்த காரணத்தினாலேயே மாமியாருக்கு அவங்க மருமகளை சுத்தமா பிடிக்காது. சும்மா வெளியில பிடிக்கிற மாதிரி நடிப்பாங்க. ஆனா அனாமிகாவோ அத்தை அவமானப்படுத்துறாங்க, திட்டுறாங்கன்னு கண்டுக்கவே மாட்டா. நம்ம மாமியார் தானேன்னு நினைப்பா. ஒரு நாள் Anamika சமையல் அறையில சமைக்கும்போது மாமியார் கட்டல்ல உட்கார்ந்துகிட்டு இருந்தாங்க. அப்போ Anamika காதுல விழற மாதிரி, அடியே கருவாச்சி, எங்கடி இருக்க? நான் இன்னைக்கு வெளிய போறேன்னு சொன்னேன்ல, சீக்கிரமா டிஃபன் பண்ணு. அத்த, உங்களுக்காக செஞ்ச டிஃபனை உங்க புள்ள சாப்பிட்டு போயிட்டாரு அத்த. அதனால நான் மறுபடியும் உங்களுக்கு டிஃபன் பண்றேன் அத்த. கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. எல்லாருக்கும் சேர்த்து செய்யணும்னு உனக்கு தெரியாதா? அவங்க அவங்களுக்கு தனித்தனியா ஹோட்டல் மாதிரி சமைச்சுக்கிட்டு இருக்க. இப்படி அனாமிகாவை திட்டிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு பிரசாத் வந்தாரு. பிரசாத் சாரதாவோட பேசினாரு.
உனக்கு எத்தன தடவ சொல்றது சாரதா, மருமகள அப்படி கூப்பிடாதேன்னு. கருவாச்சி! இந்த மாதிரி ஒருத்தவங்கள அடையாளப்படுத்தறது எவ்ளோ பெரிய தப்புன்னு தெரியாதா?
அடேங்கப்பா, இவளுக்கே இவ்ளோ சப்போர்ட்டா அப்படின்னு கோபமா சொன்னாங்க. பிரசாத் இவகிட்ட பேசுறது வேஸ்ட்னு அங்கிருந்து கிளம்பிட்டாரு. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம் மாமியாருக்கு அவ டிஃபன் கொண்டு வந்தா. சாரதா உட்காந்து வக்கனையா டிஃபன் சாப்பிடும்போது காலிங் பெல்ல யாரோ அமுக்குனாங்க.
நின்னு என் முகரையே பார்த்தா எப்படி? போய் யாருன்னு பாரு அப்படின்னு சொன்னதும் Anamika அங்கிருந்து வாசலுக்கு போய் கதவை திறந்து பார்த்தா. மாமியாரோட சிநேகிதிகள் ரெண்டு பேர் வந்தாங்க. அவங்க யாருன்னு Anamika க்கு தெரியாது. உங்களுக்கு யாரு வேணுங்க? நாங்க சாரதாவோட தோழிகள். நீ யாருமா? அப்படின்னு கேக்கும்போது அவ பதில் சொல்றதுக்கு முன்னாடியே சாரதா வேகமா அங்க வந்தாங்க. என் வீட்ல வேலை செய்யற வேலைக்காரி. உங்களுக்கு கூட இப்படி வேலைக்காரி வேணும்னா சொல்லுங்க, நல்ல பொண்ணா பார்த்து சொல்றேன். இவ கூட நல்லா வேலை செய்வா. இவ எனக்கு வேண்டாம் சாரதா, எங்க வீட்லயும் இருக்கா. சரி, உன் மருமக மகன்? அவங்க ரெண்டு பேரும் ஹைதராபாத்ல வேலை பாக்குறாங்க. ஆமா, நீங்க என்ன சொல்லாம கொல்லாம வந்திருக்கீங்க? இந்த ஊரு கல்யாண மண்டபத்துல ஏதோ மேஜிக் ஷோ நடக்க போகுதாம், அத பாக்கறதுக்காக வந்தோம். சாயந்தரம் 4 மணிக்காம். உனக்கு தெரியாம இருக்குமா? அதுக்கெல்லாம் நாங்க போக மாட்டோம்மா. இல்ல சாரதா, நீ கண்டிப்பா வரணும். ஏன்னா அங்க வரவன் பெரிய அற்புதம்லாம் பண்ணுவானாம், நம்ம அழக ரெட்டிப்பாக்குவானாம். அதனால நீ கண்டிப்பா வரணும். அதுக்கு சாரதாவும் சரின்னு சொல்லிட்டாங்க. சாயந்தரம் எல்லாரும் சேர்ந்து கிளம்ப போகும்போது, என்ன வேலைக்காரிய தனியா வீட்ல விட்டுட்டு வர போறியா? இந்த காலத்துல யாரையும் நம்ப முடியாது. எல்லாத்தையும் சுருட்டிட்டு போனா கஷ்டமாயிடும். அவளை கூட நம்மளோட கூட்டிட்டு போலாம். அவ ஒன்னும் தேவையில்ல, அவ மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. எதையும் திருடலாம் மாட்டா. வா நம்ம போலாம். ஆரம்பத்துல அப்படிதான் இருப்பாங்க, அப்புறம்தான் அவங்க சுய ரூபத்தை காட்டுவாங்க. இப்ப அவ நம்ம கூட வந்தா வர்ற நஷ்டம் என்ன? அவளையும் கூட்டிட்டு வா. அருணா சொன்னதை கேட்டு சாரதா போய் Anamika வையும் அழைச்சிட்டு வந்தாங்க. Anamika வும் அவங்களோட சேர்ந்து அந்த மேஜிக் ஷோக்கு வந்தா. எல்லாரும் நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. அங்க ஒரு ஆளு ஏதோ மேஜிக் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் ஒரு பெரிய கண்ணாடி கொண்டு வந்தாரு.
உங்களுக்குள்ள ஒரு அழகான பெண்மணி இருக்கா. அவள நான் இப்போ கூப்பிடப் போறேன். அவளோட அழக நீங்க கற்பனை கூட பண்ணி பாத்திருக்க முடியாது.
அத கேட்ட உடனேயே அங்க நின்னுட்டு இருந்த எல்லாருமே ரொம்ப ஆர்வமா யார் அந்த பேரழகின்னு யோசிச்சாங்க. அதுக்குள்ள அவரு Anamika வை பார்த்தாரு. Anamika வை பார்த்து கூப்பிட்டாரு. அத பார்த்து அங்க வந்தவங்க பயங்கரமா சிரிச்சுக்கிட்டு, இந்த பொண்ண கூப்பிடுறானே இவனுக்கு அறிவு இருக்கான்னு சத்தம் போட்டாங்க.
கொஞ்ச நேரம் கத்தாம இருங்க. நான் செய்யப் போற மேஜிக் என்னன்றத நீங்களே பாருங்க.
அதுக்கு அங்க இருந்த ஆடியன்ஸ் எல்லாரும் சரின்னு சொன்னாங்க. அந்த மெஜிஷியன் Anamika வுக்கு ஒரு புடவைய கொடுத்தாரு. அந்த புடவைய அவள கட்டிக்கிட்டு வர சொன்னாரு. Anamika சரின்னு சொல்லி அதை எடுத்துக்கிட்டு ஒரு ரூமுக்கு போனா. அதுக்கப்புறமா அந்த மெஜிஷியன் அங்க இருந்த எல்லார்கிட்டயும்,
பாருங்க, இப்ப இங்க என்ன நடக்குதுன்னு. அந்த பெண்மணி புடவையை உடுத்தி கண்ணாடி முன்னாடி நின்னு தன்னை பார்க்கும்போது அவள் ஒரு பேரழகியாக தெரிவாள். தயாரா?
Anamika மெஜிஷியன் முன்னாடி வந்து புடவைய கட்டிட்டு நின்னா. அவள கண்ணாடி முன்னாடி நிக்க சொல்லி சொன்னாரு. Anamika கண்ணாடி முன்னாடி வந்து நின்னா. Anamika கண்ணாடி முன்னாடி வந்து நின்னதுமே ஒரு பேரழகியா அந்த கண்ணாடியில அவ தெரிஞ்சா. பாக்கறதுக்கு ஒரு யுவராணி மாதிரி இருந்தா கண்ணாடியில. எல்லாரும் அத ஆச்சரியமா பாத்துட்டு இருந்தாங்க.
இங்க பாருங்க, அழகுங்கிறது மனசுக்கு சம்பந்தப்பட்டது. வெளியில உள்ள நிறத்த வச்சு இந்த கண்ணாடி பொய் சொல்லாது. மனசு எவ்ளோ அழகா இருக்கோ அவ்ளோ அழக இந்த கண்ணாடி அவங்க மேல காட்டும்.
அப்படின்னு சொன்னாரு மெஜிஷியன். எவ்ளோ நல்ல விஷயம் இல்லையா சாரதா? அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு போல இருக்கே. நீ சொன்னது உண்மைதான் அப்படின்னு சாரதாவோட சிநேகிதிகள் சாரதாவ புகழ்ந்துட்டு இருந்தாங்க.
இப்பொழுது இந்த கண்ணாடி முன் யார் வரப்போகிறீர்கள் கூறுங்கள்.
அப்படின்னு அந்த மெஜிஷியன் எல்லாரையும் கேட்டாரு. நிறைய பேரு கண்ணாடி முன்னாடி வர இஷ்டப்படல. கொஞ்ச பேர் போனாங்க. ஆனா கண்ணாடியில அவங்க அழகா தெரியல. அப்போ அருணா, சாரதா நீ போ, நீ போ சாரதா, உன்னை பத்தி எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சத்தமா அவங்கள அனுப்பி விட்டாங்க. சாரதாக்கு பிடிக்கலனாலும் வற்புறுத்தினதுனால போனாங்க. அந்த புடவைய கட்டிக்கிட்டு கண்ணாடி முன்னாடி நின்னாங்க. அப்போ சாரதா பாக்க கருப்பா பார்க்கவே விகாரமா இருந்தாங்க. அத பார்த்து அங்க வந்திருந்த எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. இந்த கண்ணாடி பொய் சொல்லுது.
பொய் இல்ல, புரளி இல்ல. வேணும்னா இந்த புடவைய நீங்களே வச்சுக்கோங்க. உங்க மனசு நல்லபடியா யோசிச்சா அந்த அளவுக்கு நீங்க அழகா தெரிவீங்க.
அப்படின்னு மெஜிஷியன் சொன்னதும் சாரதாவும் சரின்னு சொன்னாங்க. அவனுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்து அந்த புடவைய எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. சாரதா தினந்தோறும் அந்த புடவைய கட்டிக்கிட்டு கண்ணாடி முன்னாடி வருவாங்க. ஆனா அவங்க பாக்க ரொம்ப விகாரமாவே தான் தெரிஞ்சிட்டு இருந்தாங்க. எதனால நான் இவ்ளோ விகாரமா தெரியறேன்? எதனால இப்படி எல்லாம் நடக்குது? ஒருவேளை என் குணத்துல எதையாவது மாத்தணுமா? முதல்ல மருமகளை திட்டுறதை நிறுத்தணும். அதுக்கப்புறமா இது வேலை செய்தா இல்லையான்னு பாப்போம் அப்படின்னு நினைச்சாங்க சாரதா. அன்னையிலிருந்து Anamika வை மனசுக்குள்ளயும் சரி வெளியும் சரி திட்டவே மாட்டாங்க. Anamika வை அன்பா பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஒரு வாரம் போனதுக்கு அப்புறமா அந்த புடவைய உடுத்திட்டு வந்து நிக்கும்போது கண்ணாடியில சாரதா கொஞ்சம் அழகா தெரிஞ்சாங்க. நிஜமாவே இது ஒரு மாய புடவை. எனக்கு இப்ப எல்லாம் புரியுது. Anamika மேல இருக்கிற கோபத்தால மட்டும்தான் நான் அப்படி தெரிஞ்சிருக்கேன். இன்னையிலிருந்து அவளை எதுவுமே சொல்ல மாட்டேன் அப்படின்னு கெட்டியா முடிவெடுத்தாங்க. அன்னையிலிருந்து Anamika வோட ரொம்ப அன்பா அக்கறையா நடந்துக்கிட்டாங்க. அத பார்த்த Anamika ஆச்சரியப்பட்டு ஆனந்தப்பட்டா. மனசுக்குள்ளார இப்படி நினைச்சா, கொஞ்ச நாளா நானும் பாத்துட்டு இருக்கேன், அத்தையோட நடவடிக்கையில நிறைய மாற்றங்கள் இருக்கே. என்ன அவமானப்படுத்துறது கிடையாது, திட்டுறதில்ல, அன்பா பாத்துக்கறாங்க அப்படின்னு நினைச்சா. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. தினந்தோறும் அந்த மாய உடைய அணிஞ்சுக்கிட்டு கண்ணாடி முன்னாடி வந்து சாரதா நின்னாங்க. முதல்ல இருந்ததை விட இப்போ அவங்களோட அழகு கொஞ்சம் கூடி போய் இருந்துச்சு. ஆனா பூர்த்தியா அவங்க இன்னும் மாறவே இல்ல. இன்னும் நான் மாத்த வேண்டியது என்ன இருக்கு அப்படின்னு யோசிக்கும்போது தன்னோட தோழிகள் கிட்ட Anamika வை வேலைக்காரி அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அது ஞாபகம் வந்தது. உடனே அவங்க எல்லாருக்கும் போனை போட்டு வீட்டுக்கு வர சொன்னாங்க. அவங்களும் வீட்டுக்கு வந்தாங்க.
என்னாச்சு சாரதா, எங்களை ஏன் அவசரமா வர வச்ச? உங்க எல்லாருக்கும் நான் ஒரு உண்மைய சொல்லணும். என்னது அது அப்படின்னு அவங்க ஆச்சரியமா நிக்கும்போது சாரதா அனாமிகாவை கூட்டிக்கிட்டு வந்தாங்க. இவ தான் என் மருமக Anamika. இவ வேலைக்காரின்னு பொய் சொல்லிட்டா. அதுக்கு காரணம் இவ கலரை வச்சு நீங்க கிண்டல் பண்ணுவீங்கன்னு அன்னைக்கு நான் அப்படி ஒரு பொய்ய சொல்ல வேண்டியதாயிடுச்சு. அவ மனச கஷ்டப்படுத்திட்டேன். அதுக்கு தான் அந்த தப்ப சரியாக்குறதுக்காக உங்க எல்லாரையும் வாங்கன்னு சொன்னேன். சாரதாவ சாரதாவோட தோழிகள் திட்டினாங்க. இங்க பாரு சாரதா, நீ என்னோட தோழிங்கிறதுனால தான் சொல்றேன். எங்க மருமகள்களும் கருப்பு தான், ஆனா அவங்க மனசு தங்கம். ஆனா எல்லாத்த விட சுத்தமானது இவளோட மனசு. உன் மருமக ரொம்ப நல்லவ. அன்னைக்கு நீ அந்த வார்த்தை சொல்லியும் வாய மூடிக்கிட்டு எதுவும் சொல்லாம கூடவே வந்திருக்கா. இந்த மாதிரி நல்ல மருமக கிடைச்சது உன்னோட அதிர்ஷ்டம்தான் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு சாரதா ஆமான்னு சொல்லி அனாமிகாவை கிட்ட கூப்பிட்டு கட்டி புடிச்சுக்கிட்டாங்க. அப்ப விசித்திரமா மாய உடை தானா வந்துச்சு. ஒரு கண்ணாடி அவங்க முன்னாடி தானா வந்துச்சு. அதுல சாரதா ரொம்ப அழகா தெரிஞ்சாங்க. அத பார்த்த சாரதா கவலையோட சொன்னாங்க, நான் பண்ண தப்பு என்னங்கறத இந்த உடையும் கண்ணாடியும் சொன்ன மாதிரி பல மாமியார்களுக்கும் இது சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு ஆனந்த கண்ணீர் விட்டாங்க. அப்போ அந்த இடத்துக்கு ரமேஷும் பிரசாதும் வந்தாங்க. கண்ணாடில அந்த மாய சேலைய பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. Anamika மூலமா நடந்த விஷயத்த கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க.
அம்மா, இப்பவாவது நீங்க உங்க குணத்த மாத்திக்கிட்டீங்களே. இப்ப உன் மனசுல எந்த பேதமும் இல்லல்ல. அனாமிகாவ பாகுபாடு இல்லாம பாக்குற. எனக்கு அதுவே போதும்.
பிரசாத் கூட அவங்கள புகழ்ந்தாரு. சாரதாக்கு இந்த பாராட்டு ரொம்ப வியப்பா இருந்தது. அதுக்கப்புறம் தோழிகளும் சாரதாவும் உட்கார Anamika எல்லாருக்கும் சாப்பாடு செஞ்சு வந்து எல்லாருக்கும் பரிமாறினா. எல்லாரும் சூப்பரா இருக்குன்னு சொன்னாங்க. மாமியார மாதிரியே நீயும் சமைக்கிறேன்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. வீட்ல இருந்த எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறமா எல்லாரையும் வழி அனுப்பிட்டு அங்கிருந்து வீட்டுக்குள்ள வந்தாங்க. அன்னையில இருந்து மாமியார் மருமகளுக்குள்ள எந்த பாகுபாடும் இல்லாம சந்தோஷமாவும் ஒற்றுமையாவும் இருந்தாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன்.